வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ஊராட்சி ஒன்றியம் செங்காடு ஊராட்சியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை பசுமை தமிழ்நாடு இயக்கம் மற்றும் தன்னார்வலர்கள் இணைந்து இரண்டு லட்சம் பனை விதைகள் நடும் திட்டத்தை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா அவர்கள் பனை விதைகள் நடவு செய்து துவக்கி வைத்தார்கள். உடன் திட்ட இயக்குனர் ஊரக வளர்ச்சி முகமை சரண்யா தேவி, செயற் பொறியாளர் செந்தில்குமார், வனச்சரகர் சரவணகுமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் ரஹமத் பாஷா, வட்டாட்சியர் ஆனந்தன். இதில் செங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் தேவேந்திரன் பேசுகையில்,
நான் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ஒன்றியம் செங்காடு ஊராட்சி மன்ற தலைவராக பணியாற்றி வருகிறேன். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்று முதல் பதவியேற்ற நாள் முதல் தொடர்ச்சியாக எங்கள் செங்காடு கிராமத்தில் பனை விதைகள் நடும் பணியை தொடர்ந்து செய்து வருகிறோம். முதற்கட்டமாக ரெண்டாயிரத்தி ஒன்றில் இப்போ ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பனை விதைகள் நட்டோம். சென்ற ஆண்டு இருபத்தி மூ இருபத்தி நான்காம் இருபத்தி நான்காம் ஆண்டு இரண்டு லட்சம் பனை விதைகளை செங்காடு ஏரிக்கரையில் நட்டோம். தற்போது இந்த ஆண்டு செங்காடு ஓடைக்கால்வாய் வழியாக இரண்டு லட்சம் பனை விதைகளை சேகரித்து நடும் பணியை தொடங்கி தொடங்கியுள்ளோம். தொடர்ந்து பனை விதை நட நட திட்டமிட்டுள்ளோம். மேலும் எங்கள் கிராமத்தில் நீர்நிலை ப கரைகளை ப வலு வலுப்படுத்தவும், வருங்காலத்தில் பனைமர தேவையை அதிகப்படுத்தவும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் அதிகப்படியான ம பனை மரக்கன்றுகளை எங்கள் ஊராட்சியில் தொடர்ந்து எங்களின் மகளிர் உதவியுடன் கிராம மக்கள் துணையுடன் ப பனை விதைகளை தொடர்ந்து நட்டு வருகிறோம். மாவட்ட நிர்வாகமும் தொடர்ந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு கொடுக்கிறது. மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.